வணக்கம் அன்பு நண்பர்களே, THOOTHUKUDI SRI KARUPPASAMY REAL ESTATE. இப்போ ஒரு அருமையான உடனே வீடு கட்ட தேவையான ஒரு அருமையான தெற்க பார்த்து பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர் இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாரி பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுற தகவல் ஒவ்வொன்றும் தெளிவான தகவலை போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைப்படணும்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது போய் சேரணும்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் கரெக்டாக எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரி ஆண்டனி ஸ்கூலு. அந்த ஆண்டனி ஸ்கூலுக்கு எதிரே உள்ள கங்கா பரமேஸ்வரி காலனி, அதாவது சிபி காலனின்னு சொல்லுவாங்க. கங்கா பரமேஸ்வரி காலனியில் உள்ள ஒரு 3 சென்ட் தான் இந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருந்து கீழ்ப்பக்கம் இந்த கல் கீழே கிடக்கு பாருங்க, இந்த கிடக்கா கல். இதிலேருந்து இந்த செடிக்குள்ளே ஒரு மஞ்சள் கலர் கல் தெரியும். கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல அந்த கல் இருக்கா. மொத்தத்தில் 3 சென்ட் பார்த்துக்கோங்க. 27க்கு 49 இருக்கும். அது தெரியுதா மஞ்சள் கல்? இந்த ஒரு மஞ்சள் கல் தெரியும் பாருங்க. இந்த கல் கீழே வந்து வேலை நடந்தது சாஞ்சி கிடக்கு. 3 சென்ட் பிளாட்டு தான் பார்த்துக்கோங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குது, ஏற்ற மாதிரி வீடு இருக்குது. நல்லா தார் ரோடு போட்டிருக்காங்க. அதேமாதிரி தண்ணியும் உங்களுக்கு மாநகராட்சி தண்ணி பைப் லைன் போட்டிருக்காங்க. டேங்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல அருமையான இடம், தெற்க பார்த்த பிளாட்டு. நமக்கு மெயினாக வந்து ஸ்கூல் தேவைப்படும். ஒரு சொந்த இடம் வாங்குறோன்னா பக்கத்தில் எந்த ஸ்கூலாவது நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களுக்கு. பக்கத்துலேயே வந்து மெட்ரிகுலேஷன் சென்ட் ஆண்டனி ஸ்கூல் இருக்குது. Matriculation school அதே மாதிரி சிபிஎஸ் ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோமீட்டர் வரும். வடக்கு வடபக்கம் இருக்குது, அந்த லைனில் தான் இருக்குது. காலேஜ் ஃபெசிலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஏபிசி காலேஜ் இருக்குது. மார்க்கெட் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா வேலவனும் டி மார்ட்டும் இருக்குது பக்கத்துலேயே. உங்களுக்கு எல்லா ஜாமானும் வாங்கிக்கலாங்க. நல்லா அருமையான பிளாட்டு. ரோடு நல்லா தார் ரோடு போட்டிருக்காங்க. பைப் லைன் எல்லாமே போட்டாங்க, பதிச்சிட்டாங்க. நம்ம தேவைன்னு இந்த வாட்டர் டேங்க் கட்டணும் கனெக்ஷன் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு எல்லாமே பைப் போட்டு பேமெண்ட் கொடுத்து தான் வச்சுருக்காங்கங்க. அதனால் வந்து உங்களுக்கு தண்ணிக்கு வந்து கவலை இல்லை. உங்களுக்கு தண்ணி உடனே கிடச்சிரும். நம்ம வீடு கட்டுறதுக்குள்ள தண்ணி உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா அருமையான பிளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு. ரோடு பாருங்க இந்த வரைக்கும் இருக்குது. சுற்றி நல்ல வீடுகளும் இருக்குது. நல்ல பெரிய வீடு இருக்குது பக்கத்துலேயே. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate connect பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.